ரெடி? நாம் அனைவருமே இந்த சாயங்கால வேளையிலே இந்த முழங்கால் மூன்றாவது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, எங்களை நேசிக்கிறவரே, எங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சாயங்கால வேளையில நிரப்புவார் என்ற தலைப்பில் நாங்கள் ஆண்டவரை தியானிக்கும் போது எங்களோடு கூட நீர் பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. கடந்த ரெண்டு நாட்கள் எங்களோடு கூட பேசிக் கொண்டு வருகிறீர், இன்னைக்கும் பேசுங்க ஆண்டவரே. எங்களோடு கூட இருங்க ஏசப்பா, என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கடந்த ரெண்டு நாட்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அழகாக தியானித்து வந்தோம். முதல் நாள் வந்து ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பத்துல இருந்து பதினாறாவது வசனங்கள் எலியாவும் விதவியை குறித்து நம்ம தியானித்தோம். ரெண்டாவது நாள் லூக்கா ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோராவது வசனங்களை பேதுரு எப்படி ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஃபிஷர்மேன், விரக்தியான மீனவர் எப்படி இருந்தார், ஆண்டவர் அவரை எப்படி சந்தித்தாரு, அவருடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வந்தது என்பதை நம்ம தியானித்தோம். இன்னைக்கு நிரப்புவார் என்ற தலைப்புல நம்ம தியானிக்க வேண்டிய பகுதி வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். நூத்தி இருபத்தி ஆறாவது பக்கத்துல இருக்கிறது ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம். எல்லாருக்குமே இந்த மூணாவது நாளும் நான் எடுக்கிற அதிகாரம் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச வசனங்கள் தான். ஆனா அதுல ஒரு சின்ன பைபிள் ஸ்டடி மாதிரி நம்ம தியானிக்கும் போது அது எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அது இம்பாக்டை உருவாக்குதுன்றதை நம்ம நம்ம தியானிக்கலாம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவும் இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவளுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்யாணம் கானா ஒரு கல்யாணத்துக்கு போறாரு. போன பொழுது அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டது. அங்க வந்து ஆஹ் ஏன் வந்து மரியாள் கிட்ட சொன்னாங்க அப்படின்னு நான் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது, சீஷர்களுக்கு அந்த சூழ்நிலையில தெரியாது ஆண்டவர் அற்புதம் செய்வாருன்னு. ஏன்னா அதுல பதினோராவது வசனத்துல போட்டிருக்குது, இவ்விதமாய் இயேசு இந்த இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயா கானா ஊர்லயே செய்து. தெளிவா இருக்குதா? சோ ஆண்டவருடைய ஆண்டவர் இயேசு வந்து அவர் வந்து அற்புதம் செய்வாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஆனா வீட்டுல எதனா ஒண்ணு குறைஞ்சுக்கிட்டா யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஒரு தாய் கிட்ட போயிட்டு, அம்மா இட்லி பத்தல, அம்மா இட்லி பொடி பத்தல, அம்மா சட்னி பத்தல, அம்மா சாம்பார் பத்தல. சீஷர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, அங்க போயிட்டு மரியாள் கிட்ட தான் சொல்லியிருக்கிறாங்க. அங்க போயிட்டு மேரி, என்ன இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவளுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு போய் அவங்க என்ன பண்றாங்க, இயேசு கிட்ட சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு கான்பிடென்ட், என் மகன் இருக்கிறானே, என் மகன் இருக்கும் போது எனக்கு என்ன கவலை, நான் என் மகன் கிட்ட போய் சொல்றேன். அந்த உரிமையை பாராட்டி தான் சொல்றாங்க. ஆனா யாருக்குமே தெரியாது இயேசு அற்புதம் செய்வாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. சோ நல்லா கவனிங்க, ஆஹ் அந்த அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, ஏன் என் வேலை இன்னும் வரவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு அவர் சொல்லும் போது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு காரியங்களுக்காக காத்திருக்கிறோம்னாக்கா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம்னாக்கா, ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆமென். அந்த வேலை வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அல்லேலூயா. அவங்க அம்மாக்கும் அதை தான் அவர் சொல்லி அனுப்புறாரு, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி. சில சில பாயிண்ட்ஸ் மட்டும் என்ன அதிகமா தொட்ட காரியங்கள். நான் நிறைய முறை இதை பேசியிருந்தாலும் இன்னைக்கு நான் பேசுகிற காரியங்கள் வந்து அந்த வேலை, ஒரு வேலை இருக்குது, ஆனா ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல தான் கர்த்தர் செய்ய முடியும். அவங்க அம்மா கதை சொல்லி அனுப்புறாரு. என்ன, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். என்ன நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நாள் விதவை கிட்ட எலியா பேசும்போது கீழ்ப்படிந்து போகிறாங்க. ரெண்டாவது நாள் ஆண்டவர் பேதுரு கிட்ட பேசும்போது, ஆண்டவரே ஐயரே, நான் முழுவதும் நாங்க பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒண்ணு கிடையாது, ஆனா உங்க பேச்சை கேட்டு நான் வலைய போடுறேன்னு சொல்லி கீழ்ப்படுகிறாரு. இந்த இடத்துலயும் நான் பாக்குறேன், அந்த கீழ்ப்படிதலை அந்த கீழ்ப்படிதலை எம்பசைஸ் பண்ணி எழுதி இருக்கிறாங்க. அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த இடத்துல ஒரு கீழ்ப்படிதலை பாக்குறேன். தேவ பிள்ளைகளே, விசுவாசியே, டிஎஸ்சி சபையே, தயவு செய்து சொல்றேன், கீழ்ப்படிதல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஒரு விசுவாசிக்கு, ஒரு ஜெபிக்கிற ஒரு ஆளுக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ ஏதாவது ஒண்ணு உறுத்தப்படுகிறியா, ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறியா, ஏதாவது ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா, அதன் ரிலேட்டடா கர்த்தர் உங்ககிட்ட பேசுறானாக்கா கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். கீழ்ப்படிதல் எங்கிருந்து வரும்? உணர்த்துதலின் மூலமாக வரும். கீழ்ப்படிதல் எங்கிருந்து வரும்? பாஸ்டர்ஸ் மூலமாக வரும். கீழ்ப்படிதல் எங்கிருந்து வரும்? தீர்க்கதரிசிகள் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துவார் நமக்கு. சோ அதன்படியே செய்யுங்கள். எத்தனை பேர் இன்னைக்கு சாயங்காலம் நம்ம சொல்ல முடியும், நான் அதன்படி நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நிறைய முறை பாஸ்டர் சொல்லி நான் செய்யாமல் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறவங்களும் இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டோம், இன்னும் செய்யாம இருக்கிறோமே, அதன்படி செய்யுங்கள் என்றால் அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யுங்க. நம்மளால செய்ய முடியுமா? அதுதான் கர்த்தர் விரும்புறாரு. ஒரு அற்புதத்துக்கு காரணமே, ஒரு அதிசயங்கள் நடக்கிறதுக்கு காரணமே கீழ்ப்படிதல் தான். அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு நாங்க எங்களுடைய டிஸ்கஷன்ல கூட பாக்குறோம், ஆபிரகாம் கர்த்தர் ஊரை விட்டு போ சொல்றாரு. உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய ஜனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நீ போ, வெளியே போ, இந்த ஊரை விட்டு போன்றாரு. ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? நான் போக மாட்டேன் ஆண்டவரே சொன்னாரா? அடுத்த நிமிஷமே போனாரு. அடுத்த நிமிஷமே போன பிறகுதான் ஆண்டவரு அந்த வானத்தை காட்டி பாரு, அதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம், அதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம், என்ன முடியாத அளவுக்கு உன் சந்ததிகள் பெருகுமா. சோ இந்த இடத்துல ஒரு அற்புதத்துக்கு காரணமே கீழ்ப்படிதல் தான். எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்களோ இன்னைக்கு சாயங்கால வேளையில எனக்கு தெரியாது. நீ கீழ்ப்படுகிற என்ற ஒரு வார்த்தை போதகர் உனக்கு சொல்லிட்டாங்களா, கீழ்ப்படி.
அது அதுக்கு மேல வேற, வேற வார்த்தையே கிடையாது. நீ அதை மீறி போனா கூட அதுக்கு மேல அது வார்த்தையே கிடையாது. கண்டிப்பா நான் சொல்றேன், இதை நிறைய முறை நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது, நிறைய முறை நம்ம பேச வேண்டியதா இருக்குது. நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த இடத்துல மேரி மா, மா-, மரியாள் சொல்றாங்க, ஆ, இயேசுனுடைய தாய் சொல்றாங்க, நீ போய் கீழ்ப்படி போ, அவர் என்ன சொல்றாரு செய்யுங்க, அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்து இயேசு வேலைக்காரரை நோக்கி, பாருங்க, கீழ்ப்படிஞ்ச உடனே அந்த இடத்துல அதுக்கப்புறம் தான் இயேசு வர்றாரு. இயேசு வர்றது எப்போ? முன்னாடி வரல. அந்த மாதிரி அ-, அவங்க, அவங்க தாய் சொன்ன உடனே அவர் வந்து கேட்கல. நோ, கற்சாடிலாம் வைக்கிறாங்க, தண்ணிலாம் நிரப்புறாங்க, அதுக்கப்புறம் தான் இயேசு வர்றாரு. நல்லா தெரிஞ்சுங்க, கீழ்ப்படிஞ்சாதான் இயேசு வருவார். ஆமென். எத்தனை பேருக்கு கர்த்தர் பேசுறாரு? எந்த இடத்துல நான் கீழ்ப்படியாம இருக்கிறேன், எந்த இடத்துல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்? கீழ்ப்படிதல சில நேரத்துல அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். நம்ம கீழ்ப்படிதல நம்ம ஆ, பரவாயில்ல இருக்கட்டும், யாருக்கும் தெரியாது, அடுத்த முறை ஆண்டவர் அடிக்கிற வரைக்கும் நம்ம அப்படியே இருக்கலாம், அடுத்த முறை ஆண்டவர் சொல்ற வரைக்கும் நம்ம அப்படியே இருக்கலாம். கீழ்ப்படிதல் வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல கர்த்தர் ஒரு வசனத்தை விட்டு அடுத்த வசனத்துலதான் இயேசு வர்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு நிறைய நேரத்துல நம்ம ஆசைப்படுறோங்க, நிறைய நேரத்துல இது நடந்துடும் நம்ம ஆசைப்படுறோம், இது இப்படி நடக்கணும், அது அப்படி நடக்கணும். இல்ல, இயேசு வருவார், லேட்டா தான் வருவார். நீ கீழ்ப்படிஞ்ச உடனே வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு வந்து வித்தியாசமானவர். இயேசு வேலைக்காரரை நோக்கி, யாரை நோக்கி? இயேசு வந்து போய் தேடிக்கிட்டு போல, நான் அற்புதம் செய்வேன்யா, யாருப்பா இந்த, இந்த, இந்த வெட்டிங்கை நடத்துறவங்க யாரு, ஓனர் யாரு, இந்த பில்டிங்குடைய ஓனர் யாரு, இந்த தண்ணிக்கு ஓனர் யாரு, இந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளையுடைய பொண்ணு, பொண்ணுக்கு அம்மா அப்பா யாரு, அவங்களெல்லாம் கேட்கல. பந்தி விசாரிப்புக்காரனை கேட்கல. இயேசு வந்தாருன்னு பாக்குறோம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, அவருக்காக வேலை செய்யறவங்களை நோக்கி, ஆமென், வேலைக்காரரை நோக்கி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கீழ்ப்படிதல் பல அற்புதங்களை செய்யும். இப்பவே சொல்றேன், நம்ம மனசாட்சி குத்திட்டு இருக்குதுன்னா, என் மனசாட்சி ஆண்-, ஐயோ ஒரு மாதிரி பண்ணுதே, நான் கீழ்ப்படியாம இருக்கிறேனா, நீ செய்யாம இருக்கிறேனா, போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்கிறேனாக்கா, கீழ்ப்படி, கீழ்ப்படி. ஒரு தடை நின்னுட்டே இருக்குது, ஒரு தடை வந்துட்டே இருக்குது. நீ எதையோ செய்ய நினைக்கிற, தடை வருது. எதையோ செய்ய ஜம்ப் பண்ற, தடை வருது. எதையோ என்னமோ பண்ணணும்னு நினைக்கிற, தடை வருது. ஏன் தடை வருது? ஆல்ரெடி உன் போதகர் உன் காதுல போட்டாச்சு எதையோ. ஆல்ரெடி உன் போதகர் உனக்கு சொல்லி தந்துட்டாங்க. ஆனா நீ இன்னும் கீழ்ப்படியாம இருக்கிற தடைகளை நீ என்ன பண்ற? அவாய்ட் பண்ற, அவாய்ட் பண்ணிட்டே இருக்கிற, அவாய்ட் பண்ணிட்டே இருக்கிற. எந்த தடைகளை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்? எப்படிப்பட்ட தடைகளை நம்ம, நம்ம நம்மளுக்கு முன்னாடி வச்சிருக்கிறோம்? அந்த தடைகளை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். நல்லா பாருங்க, இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடியிலே தண்ணீர் நிரப்புங்கள். ஆமென். ஜாடியிலே தண்ணீரை நிரப்புங்கள். நிரப்புவார், அவர் நிரப்புவார். நீ கீழ்ப்படிஞ்சா நிரப்புவார்.
நம்மளுடைய டீமை இந்த வாரம் நிரப்புங்கள், நிரப்புவார். இந்த வாரத்துல கர்த்தரு நீ கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டினாக்கா உன் லெவலே வேற, உன்னுடைய அதிசயமே வேற, உன்னுடைய அற்புதமே வேற. தண்ணீரை நிரப்புங்கள் சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா. தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள், நிறைய நிரப்பினார்கள். இயேசு வந்தாலே நிறைய நிரப்புவாருங்க, நிறைய நிரப்புவாரு. சும்மா இல்ல, சும்மா கிடையாது. அந்த நிரப்புவாரு, உன்னை ஆசீர்வதிப்பாரு, உன்னை இப்படி வைப்பாரு, அப்படி வைப்பாருன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா பாடுவோம். கீழ்ப்படி சொன்னோன்னே மறைஞ்சுப்போம் போயிட்டு. ஐயோ பாஸ்டர், அந்த வார்த்தையில பேசாதீங்க, எங்களுக்கு அதுதானே கஷ்டம். இல்ல பாஸ்டர், அந்த வார்த்தையில வேணாம் வேணாம் வேணாம், நீங்க இப்படியே பேசுங்க பாஸ்டர், நீங்க இப்படியே போங்க. அந்த அந்த கீழ்ப்படிதல் ஆண்டவர்கிட்ட வரணும் அப்படிலாம் அதெல்லாம் மட்டும் விட்டுருங்க பாஸ்டர், வேணாம் பாஸ்டர், அதெல்லாம் ரிமைண்டர் பண்ணாதீங்க பாஸ்டர், அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க. ஆமா பாஸ்டர், ஒரு நாள் பேசுனீங்க எங்களுக்கு, நீங்க இதை செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனா நாங்க இன்னும் செய்யாம இருக்கிறோம். பேசாதீங்க பாஸ்டர், பேசாதீங்க. நிரப்புவார் சொல்லுங்க, நாங்க சந்தோஷமா பிரைஸ் the Lord சொல்றோம். நிரப்புவார். பாத்தீங்களா நம்ம எப்படி இருக்கிறோம் பாத்தீங்களா? இங்கவே நான் பேசும்போது ஏத்துக்கவே முடியாத சூழ்நிலை, ஏத்துக்கவே முடியல, ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்குது. எங்கனா போய் மூஞ்ச சொருவிக்கலாமா, எங்கனா போய் இறங்கி உட்காந்துக்கலாமா, எங்கனா போய் மறைஞ்சிக்கலாமா? எனக்கு தெரியும் நிறைய பேர் மறைவாங்க. நம்ம சர்ச்சில் நான் சொல்றேன், நிறைய பேர் மறைஞ்சிப்பாங்க, உட்காந்துப்பாங்க, எந்திரிக்க முடியாது, என்னென்னமோ செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு திக்கு திக்குன்னும் ஒரு மாதிரி பக்கு பக்குன்னும், என்னடா இது நம்மளை பத்தி பேசுறாங்களே, நம்மளை பத்தி பேசல, ஆவியானவர் பேசுறாரு. அல்லேலூயா. அந்த ஆவியானவர் பேசுறாருன்னா கீழ்ப்படிதலை பத்தி தான் ஹைலைட் பண்ணுவார். நிரப்புவாரை பத்தி ஹைலைட் பண்ண மாட்டாரு, ஆசீர்வாதத்தை பத்தி ஹைலைட் பண்ண மாட்டாரு, ஹைலைட் பண்ண மாட்டாரு. அவர் ஹைலைட் பண்றதே கீழ்ப்படி. ஆமென். கீழ்ப்படிஞ்சியா? கீழ்ப்படிஞ்சியா? எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்க பாஸ்டர் சொன்னாங்க? எத்தனை எத்தனை மாசத்துக்கு முன்னாடி உங்க பாஸ்டர் சொன்னாங்க? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்க பாஸ்டர் சொன்னாங்க? அப்பதாங்க நிரப்புவாரு, அப்பதான் நிரப்புவாரு. அடுத்த பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம், ரெண்டு அழுது ரெண்டு கண்ணீர் விட்டா ஆண்டவர் சரியாகிடுவாரு. பேசாத. நோ, இல்ல, கீழ்ப்படிஞ்சாதான், ஆண்டவருக்கு ஒபே பண்ணாதான் ஆண்டவர் நிரப்புவாரு. ஓகேவா? நல்லா புரியுதா? அதனால நிரப்புவார், நிரப்புவார். இந்த வாரம் ஃபுல்லா நிரப்பிடுவார். என்ன கீழ்ப்படி நிரப்புவாரு, கீழ்ப்படி நிரப்புவாரு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கீழ்ப்படி நிரப்புவாரு. சும்மா இல்ல, நீ கீழ்ப்படி ஃபர்ஸ்ட்னு சொல்லாத. என்ன கீழ்ப்படி நிரப்புவார் ஆண்டவர். கீழ்ப்படி. அவர் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். இங்கதான் எனக்கு டவுட். என்ன டவுட்னா, ஏன் வேலைக்காரரை நோக்கி, வேலைக்காரனுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் என்ன பண்றாருன்ட்டு. ஜாடியில போயிட்டு தண்ணியை ஊத்துறாரு. அவர் என்ன பண்ணாருன்னா அங்க போடல, நீ தண்ணியை ஊத்துனாரு, தண்ணீரை நிரப்புனாங்க. அங்க வந்து மந்திரம் பண்ணாரா, என்ன பண்ணாருன்னு எதுவுமே போடல. ஆசீர்வாதம் பண்ணாரா, ஜெபம் பண்ணாரா, ஒண்ணுமே போடல. அங்க கொண்டு போயிட்டு நிரப்புங்கள். கீழ்ப்படிஞ்சாலே அது நடக்குது.
அங்க ஒண்ணுமே பண்ணலங்க. இன்னொரு இடத்துலயாச்சும் அவரு வந்து அந்த பிட்டு வாழத்தை அந்தான்னு பார்த்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அப்புறம் அந்த இடத்துல ஜெபிக்கிறாரு. அந்த ரெண்டு மீன் ஐந்து அப்பத்துல பாக்குறோம். அந்த இடத்துல வந்து அவர் ஜெபிக்கிறாரு, ஜெபித்து கொடுக்குறாரு. இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ணல. அந்த வேலைக்காரரை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஹைலைட் என்ன, இன்னொரு ஹைலைட் என்னன்னாக்கா, பந்தி விசாரிப்புக்காரன் போய் கொடு, எல்லாருக்கும் கொடுக்காத, அந்த பந்தி இன்சார்ஜா இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு போய் கொடு. அவனுக்கு போய் புத்தி சொல்லி கொடுக்குறாரு. நீ என்னத்துக்கு எல்லாம் ஊரே தேடுற, நான் இங்க இருக்கிறேன், நான் இங்க இருக்கிறேன். எதனா ஒரு தேவைன்னா ஊரையே கூட்டிக்கிறோம்ல, ஊரையே தேடுறோம்ல, ஊருக்குள்ளே ஊர்ல போய் சொல்றோம்ல எல்லாத்தையும், இது வேணும் அது வேணும், இது நடக்கணும் அது நடக்கணும், இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும். நான் சொல்றேன், வாய் மூடி அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கர்த்தரால செய்ய முடியும். கர்த்தரால செய்ய முடியாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல கர்த்தரு அழகா சொல்றாரு, நிரப்புங்கள் சொல்லிட்டு அவர்கள் நிரப்பினார்கள். அடுத்த கட்டமே பந்தி விசாரிப்புக்கார இடத்துல கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். நம்மளா இருந்தா அந்த வேலைக்காரரை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க பந்தி விசாரிப்புக்காரலாம், எப்படி இருக்குதுன்னாங்க? பொல்லாத பொல்லாத கிரிமினல் மைண்டுங்க நம்மளுக்கு, கிரிமினல் மைண்டு. அங்க இயேசு கூப்பிட்டு கேட்டாரா அந்த வேலைக்காரரை, என்ன சொன்னாங்க? என்னை பத்தி பேசினாங்களா? என்னை பத்தி சொன்னாங்களா? என்னை பத்தி கேட்கறாங்களா? யார் செஞ்சான்னு கேட்டாங்களா? கிரிமினல் கெட்டு போன மைண்டு. நம்மள இப்படிதான் கேட்போம். ஆனா இயேசு அப்படி கேட்கல. அந்த இடத்துல இயேசு அப்படி சொல்லவே இல்லை. போய் கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுங்க, பந்தி விசாரிப்பு காரணத்துல கொண்டு போய் கொடுங்கள் என்றார். கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்டு மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்து விசாரிப்பு காரனுக்கு தெரியாததுனால். திட்டவட்டமா இருக்குதா நம்ம பேசின காரியம்? வேலைக்காரருக்கு மட்டும்தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. ஆண்டவர் அங்க ஜெபம் பண்ணாரா? என்ன பண்ணாரு? கீழ்ப்படிஞ்சாங்க, தண்ணியை நிரப்புனாங்க, மொண்டு போய் பந்தி விசாரிப்பு காரணத்துல கொடு. அது எல்லாமே நல்லா நடந்துச்சு. அது எல்லாமே அங்க கொண்டு வந்தவொடனே பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாதனாலே அவன் திராட்சரசமாய் மாறின மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்களுக்கு திருப்தி அடைந்த பின்பு ருசி ருசி குறைந்த திராட்சத்தை கொடுப்பான், நீரோ நல்ல திராட்சத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இங்க பாருங்க, எவ்வளவு ஒரு கன்ஃபியூஷனே உண்டாதுங்க. ஆனா அந்த ஒன்பதாவது வசனத்துல பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாதனால அந்த திராட்சை அது அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மாறின மாறின தண்ணீர் திராட்சரசமா மாறிடுச்சு. தண்ணீர் மாறின. இயேசு வந்தா கீழ்ப்படிஞ்சா இயேசு வருவாரு. இயேசு வந்தா அற்புதம். அவர் வந்தா டேஸ்டே உன் வாழ்க்கையை மாற்றி விடுவார்.
மாறின வாழ்க்கை தேவை. இயேசு வந்தாதான் அந்த மாறின வாழ்க்கை. இல்லைன்னா டுப்பாங்கூர் வாழ்க்கை தான். டுப்பாங்கூராவே வாழ்ந்து போவோம். நிறைய பேர் பாருங்க, மாற்றமே இருக்காது. இயேசு வந்துட்டாருங்க, தண்ணி டேஸ்டே மாறிடுச்சு, மாறினது. இயேசு வந்துட்ட பிறகுதான் வாழ்க்கை மாறும். இன்னொருத்தருக்கு நான் சாட்சியா நிக்கணும்னா எப்படி நான் சபையில இருக்கிறேனோ அதே தான் வெளியிலே என் வாழ்க்கை. எஸ் இங்கேயும் வெளியிலேயும் எஸ், சர்ச்சிலையும் நோ, வெளியிலயும் நோ. இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. மாறினது, மா டேஸ்டே மாறிடுச்சு, தண்ணியுடைய டேஸ்டே மாறிடுச்சு இயேசு வந்த பிறகு. நான் சொல்றேன், உன் வாழ்க்கையை நிறைய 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 பேர் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. டேஸ்ட் மாறாம இருக்கிறதுக்கு காரணம் இன்னும் இயேசு வராம இருக்கிறாரு, இன்னும் நீ கீழ்ப்படியாம இருக்கிற. ஒரு வல்லமையான சத்தியத்தை நம்ம ஏ-, கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. வல்லமையான சத்தியத்தை இதை இதுக்கு நம்ம கீழ்ப்படியலனாக்கா, நான் சொல்றேன், more than anything, more than, more than நம்மளுடைய பணத்தை விட, நம்மளுடைய வேலையை விட, நம்மளுடைய பிள்ளைகளை விட, நம்மளுடைய எல்லா காரியங்களை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் வந்து பெரிய ரகசியங்க, பெரிய ரகசியம். நீ எப்படி இருக்கிற, இந்த மாதிரி நீ எப்படி வாழ்ற, நீ எப்படி ஆசீர்வாதமா இருக்கிற, அந்த ரகசியம் தான் இயேசு என் வாழ்க்கையில வந்தார். இயேசு என் வாழ்க்கையில வந்தார். இயேசு என் வாழ்க்கையில வந்தார்னா மாற்றத்தை உண்டாக்குவார். மாறினது, டேஸ்டே மாறிடுச்சு, என் டேஸ்டே மாறிடுச்சு. இயேசு என் வாழ்க்கையில வந்தோடனே என் டேஸ்டே மாறிடுச்சு. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே என் வாழ்க்கையில டேஸ்டே மாறிடுச்சு, நீங்க வந்தோடனே, நீங்க வந்தோடனே என் டேஸ்டே மாறிடுச்சு ஆண்டவரே, என்ன, எ-, என்னுடைய லைஃபே மாறிடுச்சு ஆண்டவரே, என் டேஸ்டே மாறிடுச்சு ஆண்டவரே. நீ புலம்பவே வேண்டாம். ஏன்னா அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஹைலைட் பண்ணுங்க இன்னைக்கு சாயங்காலம். ஆண்டவரே நான் கீழ்ப்படுகிறேன், நான் கீழ்ப்படுகிறேன், உங்க வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆலயத்துல உனக்கு கொடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி, போதகர்கள் உங்களை நம்பி கொடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே. நான் கீழ்ப்படியும் போது இத்தனை மாற்றங்கள் கொடுக்கிற தேவன் ஏன் நமக்கு செய்ய மாட்டார்? ஏன் நமக்கு செய்ய மாட்டார்? கண்டிப்பா செய்வார். வாங்க அடுத்தது, ருசி பார்த்து மணவாளனை அழைத்து எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு. நான் சொல்றேன், இயேசு வந்தா கீழ்ப்படிஞ்சா இயேசு வருவாரு. இயேசு வந்தா அவர் அற்புதம் செய்வாரு. அவர் அற்புதம் செஞ்சா யாருக்குமே தெரியாது. உன் வாழ்க்கையில மாறிடும் எல்லாமே, வாழ்க்கையே மாறிச்சு. மாறின பிறகு அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதுங்க. அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. இயேசு வந்துட்ட பிறகு மாறின வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? திருப்தி அடைந்த வாழ்க்கையா இருக்கணும். திருப்தி அடைந்த, ஐ ஆம் சாட்டிஸ்ஃபைட்.
மோர் தென் சாட்டிஸ்ஃபைட். இன்னைக்கு நான் ரொம்ப சொல்ல முடியும். அதாவது நிறைய நாட்கள் இந்த இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். இன்னைக்கும் நான் சொல்லுவேன், வா இவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருக்குல்ல. நான் பாஸ்டரை பார்த்து நிறைய அதை சொல்லிட்டேன், எப்படி இல்லை ஆண்டவர் பாரு, எப்படி எடுத்து உபயோகப்படுத்துறாரு பாரு, நான் யாருக்கும் தேவைப்படுறேன்ல, நான் யாருக்கும் தேவைப்படுறேன்ல. இன்னைக்கு பயங்கரமான டிஸ்கஷன், ஒரு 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 ஆண்டவருடைய ஊழியக்காரனோடு கூட பயங்கரமான டிஸ்கஷன். அவர் பேசுறாரு, பேசிட்டே இருக்கிறாரு. நான் சொ-, நான் சொல்றேன், கர்த்தருக்கு தேவைங்க, நீங்க ஆண்டவருக்காக உழைச்சாதாங்க. நான் சொன்னேன், எங்க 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 சர்ச்சில் நாங்க சொல்லி கொடுக்குற ஒரு காரியம் வந்து, உலகத்துக்காக நம்ம உழைச்சா நம்மளுக்கு, ஆண்டவருக்காக உழைச்சா, இதை நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறேன். இதான் ரகசியமே, தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளுங்க. என்னைக்காச்சும் எப்படியாச்சும் ஆண்டவரை பத்தி சொல்லிடுங்க. சோ திருப்தி அடைந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு இருக்குதுங்க? I am satisfied, hundred percent satisfied, hundred percent நான் சாட்டிஸ்ஃபைடுங்க. சாப்பாடு இல்லையா, வீடு இல்லையா, என்ன இல்லை, எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறாரு கர்த்தரு. என்ன கொடுக்கல கர்த்தரு, என்ன குறைவு வச்சிருக்கிறாரு? இதான் ஒரு மனுஷனுக்கு தேவையே. ஒரு மனுஷனுக்கு தேவை வந்து திருப்தியான வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை, இதுதான் தேவையே. ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, திருப்தியான வாழ்க்கையை நீங்க கொடுக்குறீங்களே, ஒரு திருப்தி என் வாழ்க்கையில, ஒரு திருப்தி. ஆமென், அல்லேலூயா. அன்னைக்கு நான் சண்டே சொல்ல மறந்துட்டேன். காலையில பாத்தீங்கன்னா அவ்வளோ உற்சாகமா அந்த பிரசங்கத்தை பண்ணும்போது நான் சொல்ல மறந்துட்டேன். காலையில, அஹ், என்ன தெரியுமா பண்ணேன், அதுக்கு முந்தின நாளே நல்லா ஒரு கிண்ணத்துல சாப்பாடை போட்டு தண்ணியை ஊத்தி ஊற வச்சு நாளைக்கு பழையது சாப்பிட்டு போறப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். காலையில ஏழரை மணிக்கு ஏழே முக்காக்கு உட்காந்து பழையது சாப்பிட்டுனுங்கிறேன். வந்து இங்க குதி குதின்னு குதிக்கிறேன். திருப்தியான வாழ்க்கைங்க. நம்ம ஃபைவ் ஸ்டார்ல சாப்பிடுவோம், திருப்தி இருக்காதுங்க. நம்ம பெரிய ஹோட்டலுக்கு போவோம், திருப்தி இருக்காதுங்க. ஆஹா, அதெல்லாம் ஹைஃபை, கொஞ்ச நேரம் தான். அந்த அந்த ஃபோர்க்கில் குத்த கூட தெரியாது, அதை போட்டு குத்திக்கின்னு இப்படி இப்படி நாட்டிக்கின்னு அது இப்படி ஸ்டைலாக வாயில இப்படி அது எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியாம இப்படி விட்டுக்கின்னு இந்த ஃபோர்க்கை போயிட்டு என்ன நல்லா கையை விட்டு பிசைஞ்சு நல்லா தயிரை போட்டு பிசைஞ்சு நல்லா முறு முறு நல்லா உறிஞ்சி பழையதை குடிச்சிட்டு இங்க வந்து எகிரி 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 நல்லா இங்க ஒரு பிரசங்கத்தை பண்ணும்போது சூப்பரா போகுதுங்க. அன்னைக்கு சொல்ல மறந்துட்டேன் நானு. ஆனா பழையது குடிச்சிட்டு வரணும்னு சொல்றதுக்கு வெக்கம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம். ஏய் நோ, எல்லாம் சொல்லக்கூடாது, what is பழையதுன்னு கேட்பாங்க இந்த காலத்து பசங்க. What is பழையது? கூகுள், கூகுள் சொல்லு, கூகுள் அமெரிக்கால சொல்லித்தான் எப்படி பழையது செய்யறதுன்னு. என்ன? ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து திருப்தி அடைந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு இருக்குதுங்க? நான் கேட்கிற கேள்வியெல்லாம் பயங்கரமான கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு சாயங்காலம் பயங்கரமான கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு திருப்தி அடைந்த வாழ்க்கை இருக்குதா கிறிஸ்துவுக்குள்ள? திருப்தி அடையாத வாழ்க்கையில திருப்தி அடையலைனாக்கா இயேசு இன்னும் வரலன்னு அர்த்தம், நீ இன்னும் கீழ்ப்படியலன்னு அர்த்தம். நான் விட்டுருவேன், சிலருக்கெல்லாம் டீல் விட்டுருவேன். என்னன்னாக்கா சொல்லி பார்ப்பேன், கீழ்ப்படியிலையா வைக்கிறாரு பாரு உனக்கு ஆண்டவர், வைக்கிறாரு அப்படின்னு டீல் விட்டுருவேன். வைப்பாரு கர்த்தரு. நம்மளுக்கு என்ன பின்னாடியே போய் கெட்ட பேர் வாங்கணும். இந்த பாஸ்டர் இப்ப பின்னாடியே வந்து சொல்லினே இருக்கிறாங்க, எப்ப பாரு அதே சொல்லி. அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு திரும்ப சொன்னேன், உங்களை பார்த்தா கேட்கிறேன், திருப்பி சொன்னேன், சொல்லலையே, சொல்ல மாட்டேன். திருப்பி அப்ப நான் பிரசங்கத்துல வந்தா வரும், அப்போ நீ பாத்துக்கோ. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்கிற? அப்ப திருப்தியோ இல்லையோ, இன்னும் அதுல தாங்கிற, அப்படியே தாங்கிற, இன்னும் திருப்தியே இல்லையே, எங்க போச்சு சாட்சி மட்டும்? ஆண்டவர் அப்பா பாஸ்டர் இப்படி பேசினாங்க, ஐயோ பாஸ்டருடைய சாட்சி, பாஸ்டருடைய மெசேஜ் இப்படி தொட்டுச்சு, அப்படி தொட்டுச்சு, இங்க தொட்டுச்சு, அங்க தொட்டுச்சு, அங்க பிபி வந்துச்சு, இங்க பிபி வந்துச்சு, அங்க ஹை ஆயிடுச்சு, இங்க லோ ஆயிடுச்சு. ஆண்டவர் கூப்பிடும், கீழ்ப்படி ஃபர்ஸ்ட். சிம்பிளான மேட்டர். இது கூட இன்னைக்கு அவுத்து போட்டு அப்படியே தொடச்சி பட்ஸை தூக்கி திருவி நல்லா துவச்சி போட்டு குப்பை தொட்டில போட்டு முடிஞ்சிச்சு. நீ பாருங்களேன், பட்ஸை போட்டு நல்லா கிளீன் பண்ணி தூக்கி போட்டுருவோம், முடிஞ்சிச்சு இன்னைக்கு மெசேஜ். கீழ்ப்படிய மாட்டோம். கீழ்ப்படிஞ்சாதாங்க, மாறினாதாங்க திராட்சை ரசம் டேஸ்டா மாறிச்சு, தண்ணி டேஸ்டா மாறிச்சு. அந்த வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறாரு. சோ ருசி பார்த்து திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை கொடுத்தீர். என் தேவன் அதை தான் கொடுப்பாரு, நல்ல ரசத்தை தான் கொடுப்பாரு. கெட்ட ரசம், கெட்ட வாழ்க்கை, ஒரு பாரமான வாழ்க்கை, உட்காந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் உட்காந்து அழுதுங்கிற வாழ்க்கை, அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாரு. திருப்தியான வாழ்க்கையை கொடுப்பாரு. என்ன திருப்தியான வாழ்க்கை? எத்தனை பேர் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாச்சும் அப்படியே தனியா போயிட்டு நைஸா கொஞ்சம் அழுதுட்டு, ஏன் ஆண்டவரே என்னை கை விட்டீங்கன்னு கேட்பீங்க. நீ கீழ்ப்படி ஃபர்ஸ்ட். ஏன் ஆண்டவர் என்னை கை விட்டுட்டீங்க? எதுக்கு ஆண்டவர் என்னை கை விட்டீங்க? என்னை மட்டும் கை விட்டியப்பா ஏசப்பா, நீ வாயா வரமாட்ட, நீ கீழ்ப்படிஞ்சாதான் வருவாரு. நீ அந்த ஜபம்லாம் பண்ணாதீங்க. என்ன, நீ கீழ்ப்படிஞ்சாதான் வருவாரு. ரசத்தை டேஸ்டா, தண்ணிய சூப்பரா டேஸ்டா மாத்தினவருங்க அவரு. அவர் அது அதுவும் அவருடைய முதல் அதிசயம். ஆனா நீ வானத்துக்கு பூமிக்கு ஜோம் பண்ண வைப்பாரு ஆண்டவர். ஐயோ எப்பா, ஏய் உன்கிட்ட நான் வரவே மாட்டேப்பான்னு ஓட்டு வர்றாரு உன் ஜபத்தை கேட்டு. நான் அப்படி ஒரு ஜபம், கீழ்ப்படியாம ஒரு ஜபம். ஆண்டவர் சொல்லித்தர, உன்னை நிரப்பணும்னாக்கா முதல் கீழ்ப்படிங்க. கண்களை மூடி சாயங்கால வேளையில ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, எங்களுக்கு தெளிவா பேசுனீங்களே ஆண்டவரே. உங்களுடைய முதல் அற்புதத்தை வைத்து நாங்க பேசும்போது, அந்த முதல் அற்புதம் நாங்க அனுபவிக்கும் போது எவ்வளவு நல்லா இருந்தது. இன்னைக்கு நாங்க கீழ்ப்படியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் இயேசு சுவாமி. மனசாட்சி குத்துனாலும் அதை குத்தாத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பேசுங்க, மாத்துங்க, எங்க வாழ்க்கை மாறட்டும், டேஸ்டா மாறட்டும். Oh taste and see that the Lord is good ன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அதை நாங்க ருசி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.